Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம ஆலய உலால கேட்ட வரம் தரும் திருவெண்காடு அகோர மூர்த்தியை பற்றி தெரிந்து கொள்ளலாம். சிவபெருமானுக்கு ஈசானம், சத்யோஜாதம், தத்புருஷம், வாமதேவம், அகோரம் என்ற 5 முகங்கள் உள்ளன. இந்த 5 முகங்களில் ஒன்றான அகோர முகம் தாங்கியிருப்பவர் அகோரமூர்த்தி. இவர் மயிலாடுதுறை மாவட்டம் திருவெண்காடு சுவேதாரண்யேஸ்வரர் கோவிலில் தனிச்சன்னதியில் அருள்பாலித்து வருகிறார். முன்னொரு காலத்தில் மருத்துவாசுரன் என்ற அசுரன் சிவபெருமானை வேண்டி நடுக்கடலில் கடும் தவம் புரிந்தான். அவனுடைய தவத்தை மெச்சிய சிவபெருமான் அவன் முன் தோன்றி உனக்கு என்ன வரம் வேண்டும் என கேட்டார். அப்போது அந்த அசுரன் சிவபெருமானின் சூலாயுதத்தை கேட்டான். அதை கேட்டதும் சிவபெருமான் கொஞ்சம் கூட தாமதிக்காமல் உடனடியாக அந்த சூலாயுதத்தை அசுரனிடம் தந்து அருள் செய்தார். சூலாயுதத்தை பெற்ற அசுரன் தேவர்களையும் பொதுமக்களையும் துன்புறுத்த ஆரம்பித்தான். அசுரனுடைய துன்பத்தை பொறுக்க முடியாத தேவர்கள் சிவபெருமானிடம் முறையிட்டனர். இதனையடுத்து சிவபெருமான் நந்தி தேவரை அழைத்து இது சம்பந்தமாக விசாரித்து வருமாறு அனுப்பினார். அசுரனிடம் சென்ற நந்தி தேவர் தேவர்களையும் பொதுமக்களையும் துன்புறுத்துவது குறித்து கேட்டார். அதற்கு அந்த அசுரன் கோபம் கொண்டு தனது சூலாயுதத்தால் நந்தி தேவரின் ஒரு பக்க கொம்பை முறித்ததுடன் உடலில் பல்வேறு இடங்களிலும் குத்தி காயப்படுத்தினான். அந்த காயத்தோடு சிவபெருமானிடம் நந்தி தேவர் சென்றார். இரத்தத்தோடு தன் முன் நின்ற நந்தி தேவரை பார்த்த சிவபெருமான் சினம் கொண்டு தனது 5வது முகத்தில் இருந்து தீப்பிழம்பாக வெடித்து அகோர மூர்த்தியாக தோன்றினார். சிவபெருமானுடைய கோபத்தைக் கண்ட அசுரன் ஈசனிடம் சரணாகதி அடைந்தான். சினம் குறைந்த அகோரமூர்த்தி அசுரனை மன்னித்து அருள் செய்தார். அப்போது அசுரன் அவரிடம் தங்களை வந்து வணங்குபவர்களுக்கு வேண்டிய வரங்களை அளித்து அருள்பாலிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டான். இதனை ஏற்ற அவர் அழகிய முகம் கொண்ட அகோரமூர்த்தி சுவாமியாக திருவெண்காடு ஸ்வேதாரண்யேஸ்வரர் கோவிலில் தனி சன்னதியில் அருள்பாலித்து வருகிறார். அவருடைய திருவுருவத்தில் கபாலம், மண்டை ஓடு மாலை, ஈட்டி, எண்ணிலடங்கா விஷ ஜந்துக்கள் உள்ளன. அதோடு 8 பைரவர்கள் இருப்பது மிகவும் விசேஷமான ஒன்றாக கருதப்படுகிறது. இவர்களை வணங்கினால் வாழ்க்கை ஏற்றம் பெறும் என்பது நம்பிக்கை. இந்த கோவிலில் அசுரனால் குத்துப்பட்ட நந்திதேவர் ஸ்வேதாரண்யேஸ்வரர் சன்னதி முன்பு எழுந்தருளி இருக்கிறார். மிகவும் விசேஷ சக்தி கொண்ட இவரை பிரதோஷ தினங்களில் வழிபடுவது சிறப்பான பலன்களை தரும் என்று ஸ்வேதாரண்யேஸ்வரர் புராணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அசுரனால் குத்தப்பட்ட நந்திக்கு சிவபெருமான் அனுகிரகம் செய்ததால் அகோரமூர்த்தி சந்நிதியில் காயமில்லாத நந்தி பகவான் அவரது காலடியில் இருப்பதை காணலாம். அதேபோல் அசுரனும் சரணாகதி ஆகி காலடியில் இருப்பதையும் காணலாம். அகோரமூர்த்தி சுவாமி மாசி மாதம் பூர நட்சத்திரத்தன்று இரவு தோன்றியதால் ஒவ்வொரு ஆண்டும் அந்த நாளில் 5ஆம் திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. வாரந்தோறும் இவருக்கு ஞாயிற்றுக்கிழமை இரவு அகோர பூஜை நடைபெறுகிறது. இதில் கலந்து கொள்ளும் பக்தர்களுக்கு வேண்டிய வரங்களை தருவதாக ஐதீகம் உள்ளது. மேலும் சிவனுக்கு உரிய மாதமான கார்த்திகை மாதத்தில் 3ஆம் ஞாயிற்றுக்கிழமை இரவு முழுவதும் அபிஷேக ஆராதனைகள் ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறுவது சிறப்பு வழக்கமாக உள்ளது. இதுபோல ஆன்மீக கதைகளையும் ஆலய விழாக்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, மகாபெரியவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆலய உலா, ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.